காவிரி விவகாரம் தொடர்பாக கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் வன்முறை வெடித்துள்ள நிலையில் நடிகர் மம்முட்டி திரைப்படம் ஒன்றில் பேசும் காட்சி தமிழக மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. கார்மேகம் என்ற திரைப்படத்தில் அவர் பேசும் காட்சி தற்போது வைரலாக பரவி வருகிறது. இதோ அந்த காட்சி உங்களுக்காக.
உங்களுக்கு கொடுத்துட்டு நாங்க ஆ, வணக்கம்.
வணக்கம். உங்களை தேடி நான் ஊருக்குள்ள போயிட்டு வரேன்.
என்ன விஷயம்?
நான் ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன்.
என்ன உதவி கேட்டு வந்திருக்கிறீங்கன்னு தெரியும். ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க முடியாது. எல்லா தண்ணியும் உங்களுக்கு கொடுத்துட்டு நாங்க விவசாயத்துக்கு என்ன பண்ணுவோம்? வேணா அரசாங்கத்துக்கிட்ட கேட்டு பாருங்க.
கோர்ட்டு மூலமாவோ அரசாங்கம் மூலமாவோ தண்ணியை திறந்து வச்சோன்னா உடனே எங்க ஊர்ல இருந்து உங்க ஊருக்கு புழைக்க வந்தவங்களை காட்டு மிராண்டித்தனமா அடிக்கிறீங்க, எரிக்கிறீங்க, கொடுமைப்படுத்துறீங்க. ஆனா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. உங்க ஊருக்காரங்க எங்க ஊர்லயே வந்து பழப்பு நடத்துறாங்க, வருஷக்கணக்கா குடியிருக்கிறாங்க. ஆனா நாங்க அவங்களை இது வரைக்கும் ஏதாவது பண்ணிருக்கோமா? அடிக்கடி பழிக்கு பழிக்குன்னு நாங்களும் இறங்கிட்டோம்னா நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. தண்ணிங்கிறது வானமும் பூமியும் சேர்ந்து மனுஷனுக்கு கொடுத்த சீதனம். அதை அடைச்சு வச்சுக்கிட்டு இன்னொருத்தனுக்கு இல்லைன்னு சொல்றதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. அணையில தண்ணி நிறைஞ்சு உங்க ஊரே அழிஞ்சு போயின்னு தெரிஞ்ச உடனே அணையை திறந்து விடுறீங்க. மொத்த தண்ணியும் எங்க வயல்ல பாஞ்சு எங்க விவசாயத்தை மொத்தமா அழிக்கிறீங்க. எங்களுக்கு தண்ணி வேணும்னு கேட்கிறப்போ வீணா கடல்ல போய் விழுந்தாலும் பரவாயில்லைன்னு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டேன்னு வீம்பு பண்ணுவீங்க. அப்போ எங்க விவசாயம் தான் அழிஞ்சு போகுது. அழிஞ்சு போறதுக்கு மட்டும் நாங்களா? இது எந்த வகையில நியாயம் சொல்லுங்க? எங்களுக்கும் கோபம் வரும். நீங்க எப்படி தண்ணி தரமாட்டேன்னு பிடிவாதம் பண்றீங்களோ அதே மாதிரி நாங்களும் உங்க தண்ணி எங்க எல்லைக்குள்ள வரக்கூடாதுன்னு பிடிவாதம் பண்ணா வெள்ளத்திலே மூழ்கி உங்க ஊரே அழிஞ்சு போயிடும். அதை நாங்க விரும்பல. இப்போ உங்க ஊர் வயலெல்லாம் விளைஞ்சு கதிரா நிக்குது. நாங்க இப்பதான் நாத்த நட்டு வச்சுட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்ப உங்களுக்கு தண்ணியே தேவையில்லை. உங்க ஏரியில மிஞ்சி இருக்கிற தண்ணியை எங்களுக்கு கொடுங்கன்னு கெஞ்சி கேட்டுக்கிறேன். நீங்க திறந்து விடுற தண்ணியில விவசாயம் பண்ணி நாங்க யாரும் லட்சாதிபதியோ கோடீஸ்வரனோ ஆயிட மாட்டோம். ஏதோ அடுத்த வெள்ளாம வரைக்கும் எங்க ஊர் குடும்பங்க மூணு வேளை பசி இல்லாம கஞ்சி குடிப்பாங்க. இப்ப கூட நான் உரிமையோடவோ அரசாங்க உத்தரவுப்படியோ வந்து கட்டாயப்படுத்தி கேட்க வரல. என் ஊருக்காக உங்க ஊருக்காரங்க கிட்ட மடியேந்தி தண்ணி பிச்சை கேட்கிறேன். சரி, இதுக்கு மேல என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. உங்க பெருந்தன்மைக்கு ரொம்ப நன்றி.